நாடை நினைவுபடுத்தி அந்த ஸ்பொட்ல இருக்கிறத உலக நாடே பார்க்குது. உலக அதான் அந்த இடத்துக்கு வர இந்த விஷயத்தையும் உலக நாடு பார்க்குற அளவுக்கு அந்த பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை நாங்கள் இஷ்யூவை கொடுக்கணும்.
எங்கட ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு நாளைக்கு இந்த மேடைகளில் வந்து இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் ஒரு 4 மணித்தியால உண்ணாவிரதம் வந்து இருக்கட்டுக்கும் இந்த மக்களோட மக்களாய் நாங்களும் இருக்கிறோம்.
இந்த மக்களுக்காக இருக்கிறோம்னு சொல்லலாம் தானே. இப்ப வேந்தானே அவர் லட்சம் கேட்டு வெளிவிடணும்.
எந்த ஒரு எம்பி என்றாலும் துணிவாய் விரட்டுக்கும் பாப்பம் வந்து இதுல இருக்கட்டுக்கும் எங்களுக்கு எப்போ தீர்வு கிடைக்கிறது எப்போ கிடைச்சிருக்கு. இது வாரது எட்டி ஒரு ஆள் வந்து எட்டி பார்க்கறத ஒரு ஆள் எட்டி பார்க்காம அப்படியே போறது. செத்தவனுக்கு எங்க விளக்கேற்றுவோமோ அங்க போய் பவருக்கு நின்று விளக்கேற்ற நிற்கிறது. நீங்கள் என்ன மீடியாவுக்கு போசு கொடுக்க வாரீங்க? நாங்கள் உயிரோட வச்சுக்கொண்டு கண்ணீர் இந்த நிமிஷம் நிமிஷம் கண்ணீர் விடுறோம். செத்தவனுக்கு விளக்கேற்றினா அவன் உயிர் ஆத்மா சாந்தி அடையுமோ? எங்கள்கிட்ட உறவுகள் எங்களை சுத்தி இப்ப நாங்கள் கண்ணீர் வடிச்சோண்டு இருக்க அது உயிர் ஆத்மா சாந்தி அடையுமோ? இவை எத்தனாயிரம் விளக்கேற்றினாலும் அடையுமோ? அடையாது. நாங்கள் சந்தோஷமா போய் அதுல நாங்கள் ஒன்றை செய்து விளக்கேற்றினா கிடைக்கும்.
நீங்க நான் சொன்ன மாதிரி, நான் சொல்ற மாதிரி நீங்க உங்களோட கருப்பு ஆக்கள் இவ்வளவு பேர் சுட்டாக்கள் இவ்வளவு பேர் சிறையில இருக்கிறார்கள் இவ்வளவு பேர் அவற்றை பயிர் வழிவிடலாம் தானே. ஓமா இல்லையா? நான் கேட்கறது பாருங்க, நான் படிக்காத ஒரு மோடு தான். டாக்டர் அந்த பயிர் இருக்காதா? இவ்வளவு பேரை புடி இன்ன நேரம் புடி இன்ன நேரம் சுடு இன்ன நேரம் சிறையில போடு இருக்காதா? சுமந்திரனுக்கு தெரியாதா? தெரியப்படுத்த இல்லையா? சம்பந்தருக்கு இந்த விளக்கம் தெரியுமோ தெரியாது சொல்லுங்க பாப்பா. நான் ஒரு படிக்காத மோடு, கையெழுத்து மட்டும்தான் வைப்பேன். அவ்வளவு தகவலும் நான் நேர இன்றைக்கு போய் யாரும் எந்த தெருவிலே என்ன சுட்டாச்சாக நான் தயாரோட தான் கதைக்கிறேன். அப்ப இதுகளை வெளிவிட இயலாமலே இருக்கிறோம். இப்ப வெள்ளை வெட்டியை கட்டி டாக்டர் ஆனந்தா வந்து மேடையில கதைக்க மற்றவை நினைச்சு கொண்டு நம்ம கூட்டமே அவனுக்கு ஒன்றும் இல்லை. அவர் வந்து தான் தப்புறதுக்கு வழி செய்கிறார். ஆனா அவர் தப்ப முடியாது, அவருக்கு சாகுறதுக்கு வழிதான் இது.
சிங்கள மக்கள் அவைக்குள்ள சண்டை, அமைச்சர்மாருக்குள்ள சண்டை.
இவ்வளவு பிள்ளைகளை
இந்த தாய்மார் ஏன் தெருவில் கிடக்கிற அளவை இவ்வளவுக்கு ஒரு தீர்வை பெற்று இவ எங்களுக்கு தீர்வு கிடைச்சால் இவைக்கு சொல்லாமலே ஆசனங்கள் அங்கே கிடைக்கும்.
எங்கடாக்களுக்குள்ளே நிறைய பிரச்சனை
நல்ல இனி இல்லைன்ற ஒரு பதவி ஆசனங்கள் கிடைக்கும்.
சொல்லாமலே நிறைய பிரச்சனை சொல்லாம மறைஞ்சு கிடக்கு.
இது அவைக்குள்ளேயே முரண்பட்டு முரண்பட்டு எங்கட எப்படி முன்னோக்கி கொண்டு வருதோ அதுக்குள்ள இவங்களுக்குள்ள ஒரு அடிபுடி வரும்.
என்ன?
ஒருக்கா வெள்ளம் வரும் அங்கால, ஒருக்கா இவைக்குள்ள பார்லிமெண்ட் பிரச்சனைகள் வந்து இவைக்குள்ள மோதல், அமைச்சர்மாருக்குள்ள மோதல் வரும். அப்படியே தாண்டி தாண்டி அங்கால மழங்கடிச்சு கொண்டே போகணும். இல்லைன்னா காணிகளை முன்வைப்பினோம். காணி அங்க அந்த காணி அப்படி செய்து இது நாங்கள் விடுதலை செய்வோம், அங்கே செய்வோம், இந்த செய்வோம்னு அந்த காணிக்காரரே பேக்காட்டி தான் கதைச்சு கொண்டு இருக்கணும். அப்ப எங்கட இது பின்னோக்கி கொண்டே தான் போகுது. இப்ப சொல்லி இருக்கணுமா, எந்த ஒரு தடதாண்டல் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் தேர்தல் நடத்தியே முடிக்கிறோம். நாங்கள் சொன்னோம் சரி, நாங்கள் தெருவில் இருக்கிறோம், தேர்தல் நடத்தட்டும், அவை நடத்தட்டுக்கு நாங்களும் பார்ப்போம். இல்லையாண்டா அவளை தாய்மாரும் சாகட்டும் தெருவில் இருக்கிற.
உள்ளூரா.